அவர் ஒழுங்கா சந்தியாந்தனம் பூஜை பண்ணா அவருக்கு அந்த வேலையை சொல்ல மாட்டா. அது பண்ணாம உட்காந்துக்கிறதுனால தான் அவர் கையில கொடுக்கறதே. அதை இது மாதிரி உள்ளதில்லை, இது பார்க்கடல், உங்களால முடியாது. அசுரர்களையும் சேர்த்துக்கோங்க. வருவார்களா? தேவதைகள் கேட்கிறா. பகவான் சொன்னான் வருவா. எப்படி வருவார்கள்னா கூப்பிடுறபடி கூப்பிட்டா வருவா. எப்படி கூப்பிடணும்? இந்த கடையஞ்சு வரக்கூடிய அமிர்தத்துல உனக்கும் பங்குன்னு சொல்லு. என்னதான் தேவர்கள், அசுரர்கள், யட்சர்கள், சித்தர்கள், உரகர்கள், பதகர்கள், கிண்ணறர்கள், கிம்புருஷர்கள், நாகர்கள் அப்படின்னு இத்தனை பிரிவு இத்தனை கட்சி இருந்தாலும் பர்சன்டேஜ்னா எல்லா அயோக்கியனும் ஒன்று சேர்ந்துருவான். மற்றதுக்கு தான் வெளியில பார்க்கறதுக்கு சண்டை போட்டுக்கிற மாதிரி இருப்பானே தவிர பர்சன்டேஜ் தான் ஒன்று சேர்ந்து உனக்கு அதுல பர்சன்டேஜ் தரேன்னு சொல்லு, வரானா இல்லையா பாருன்னு. அதுக்கு தேவதைகள் சொன்னால் இந்த ப்ராசஸே வேண்டாம்னு. ஏன்? அவன் அமிர்தமே சாப்பிடாத போது அடிக்கிற அடியே தாங்க முடியலன்னு தான் உங்கள்கிட்ட வந்து கேட்கறது. இவனுக்கு அமிர்தத்தை வேற கொடுத்துட்டு அந்த அடியை வேற வாங்கணுமா? பகவான் சொன்னார், நீ கொடுக்கறேன்னு சொல்லுன்னு தானே சொன்னேன், யார் கொடுக்க போறான்னு. ஆரம்பமே இந்த கதை ஆரம்பமே எப்படி ஆரம்பிக்கிறது பாருங்க. உடனே மகாபலி தான் இப்ப அசுரன் அவனை போய் கூப்பிட்டா அண்ணா அண்ணா அண்ணா. தேவதைகளுக்கு அவன் அண்ணா. யாருக்கு? தேவதைகளுக்கு அசுரர்கள் அண்ணா. அண்ணாக்கிறதுக்கு எத்தனையோ அர்த்தம் இருக்கிறதுக்காக சொல்ல வரேன். அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டா சாதுக்களையும் அண்ணான்னு சொல்றோம், அயோக்கியனுக்கும் அண்ணான்னு பேர் இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அண்ணா அண்ணான்னு போய் கூப்பிட்டா என்னடான்னு கேட்டா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பார்க்கடலை கடையலாமான்னா அவன் யோஜனை பண்ணினான். இந்த சாணக்கியன் இருக்கானே அவனுடைய நீதியில சத்ரு உன்னோட உறவாடினான்னா பின்னாடி குழி வெட்டிருக்கான்னு தெரிஞ்சுக்கோன்னா ஒரு நீதி. உனக்கு பரம எதிரி உன்னை கூப்பிட்டு பிரியமா பேசுறான்னா ஆஜன்மா எதிரி அவன் உன்னை கூப்பிட்டு பிரியமா பேசுறான்னா அப்ப ஏதோ பின்னாடி குழி வெட்டிருக்கான்னு அர்த்தம். அது மாதிரி இவன் வந்து உறவாடுறான்னு உடனேவே அவன் உஷாராயிட்டான். என்ன ப்ராஜெக்ட் என்ன ப்ராசஸ்ங்கிறதெல்லாம் கேட்டுட்டு அது அவன் என்ன பிளான்னா இவனை வச்சு எல்லாத்தையும் வந்துட்டு அமிர்தம் வந்தவொடனே இவர்களை அடிச்சு துரத்தி விடலாம். ஆரம்பமே ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துற மாதிரி தான் அந்த கதை ஆரம்பமே. மந்தரமலையை கொண்டு வந்து போட்டால் வாசுகிய நானா வச்சா இந்த பக்கம் அந்த பக்கம் தேவதை, அது பெரிய கதை. கடைய ஆரம்பிச்ச உடனே இந்த பாம்பு வாயிலிருந்து விஷம் வந்தது, இந்த பார்க்கடல்ல உள்ள அழுக்கெல்லாம் சேர்ந்து அது ஒரு விஷமாச்சு.
இந்த வாசுகிங்கிற பாம்பு வாயிலேருந்து விஷம் வர்றது, பார்க்கடல்ல உள்ள அழுக்கெல்லாமும் விஷமா இருக்கு. ஆலம் அப்படின்னா விஷம்னு அர்த்தம். ஆலம் பிளஸ் ஆலம் ஆலாலம், ஆலால விஷம் அப்படின்னு சொல்றது. அந்த ரெண்டும் சேர்ந்துக்க அது ஸ்ப்ரெட்டாக இவர்களால் அதை தாக்கு பிடிக்க முடியாத பொழுது இவர்கள்லாம் எங்க போனார்கள் அப்படின்னா, இது ஒரு லோயர் மிடில் அப்பர் பர்த் சொல்றோமோ அது மாதிரி இந்த லோகத்தை வர்ணிக்கும் போது சாஸ்திரத்துல இப்ப நாம் இருக்கிறது பூர்லோகம், இதுக்கு கீழே அதல விதல சுதல ரசாதல தலாதல மகாதல பாதாளம் அப்படின்னு 7 உலகம் இருக்கு. இப்ப நாம் இருக்கிறதுக்கு மேல பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகோலோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம் அப்படின்னு இருக்கு. அந்த சத்தியலோகம் 3 லேயரா இருக்கு. கீழே பிரம்மா, நடுப்புல மத்தியத்துல விஷ்ணு, மேல பரமேஸ்வரன். அப்படியே புராணத்துல உள்ள விஷயம், என்னுடைய அபிப்பிராயம் கிடையாது இதெல்லாம். உங்களுக்கு சிவபக்திங்கிறதுனால கொண்டு மேலே உட்காந்து வைக்கிறேன் பரமேஸ்வரன் அப்படின்னு நினைக்காதீங்க. புராணத்துல அதுக்கு இன்னொரு திருஷ்டாந்தம் சொல்றேன். இதை கடைஞ்சது எந்த இடத்துல? பார்க்கடல்ல. விஷம் ஸ்ப்ரெட் ஆன உடனே கீழே போவாளா மேலே போவாளா? தண்ணி வந்தா மாடிக்கு போவோமா கீழே போவோமா? இதுக்கு மேல உள்ள இடத்துக்கு போனாதானே அந்த விஷம் ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கும். அதனால இவர்கள் மேலதான் போனார்கள், கைலாசத்துக்கு போனார்கள். போன உடனே பகவான் இந்த பார்க்கடல் கடையிற ப்ராசஸ்ல அவர்கிட்ட சொல்லவும் இல்லை, அவரை கூப்பிடவும் இல்லை. இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே பகவானுக்கு தெரியாது. எல்லா தேவதைகளும் வந்து யாத யுஷ சிவதமா சிவம் பபூவத் அத்தியவோச்சததி யாத யுஷ சிவதமா சிவம் பபூவதே தனு சிவாசரவ்யா யாதவதயா நோ ருத்ரமிடயா அத்தியவோச்ச யதா ந சிவேன வச்சசா த்வா கிரிசாச்சா வதாமசி யதா ந சர்வமிஜ்ஜகத யக்ஷ்மகும் சுமனா அசத் அத்தியவோச்சததிவக்தா பிரதமோ தெய்வ்யோபிஷக் அஹீகிஷ்ட சர்வா அஞ்சம்பயன் சர்வா ஆశ్చயாத்து தான்யஹ. இந்த பாகம் வந்து விஷபாதையை நிவர்த்தி பண்ற பாகம். அஹீகிஷ்ட சர்வா, அதுக்கு பின்னாடி வியாக்கியானம் தனியா சொல்றேன். ஜம்பயன் சர்வா ஆశ్చயாத்து தான்யஹ, இந்த மந்திரத்தை தான் ஜபம் பண்றா. ஏன்னா சிவ கோபம் அப்படின்னு இருந்ததுன்னா, விஷபாதைகள் அப்படின்னு இருந்ததுன்னா எந்த மந்திரங்களை ஜபம் பண்ணணும்னு இந்த ருத்ரத்தையே தனித்தனியா பிரிச்சிருக்கா. நான் அதெல்லாம் அடுத்து இப்ப நான் சொல்லலை, அதெல்லாம் பண்ணோம் இன்னும் பிய மணி எட்டேகால் ஆயிடுது.
4 வாக்கியம் கூட நான் தாண்டல, அவ்வளோ விஷயம் இருக்கு அதுல. ரெண்டு ரெண்டு வாக்கியமா இருக்குன்னு இதை எதுக்கு ஜபம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரிஷி சந்தஸோட இருக்கு இந்த ருத்ரத்துக்கு. அதுல வந்து யாதைஷு சிவதமா சிவம், ரொம்ப பரமேஸ்வரன் கோபமா இருந்தா அதை ஜபம் பண்ணணும்னு இருக்கு. பரமேஸ்வரனுக்கும் அர்ஜுனனுக்கும் ஒரு தடவை சண்டை வந்துடுத்து பாசுபதாஸ்திரம் வாங்குற சமயத்துல. இதுல இந்த கலையிலேருந்து இப்படி வெளியில போறேன்னு நினைக்காதீங்க, திருப்பி அங்க வந்துருவேனா. பரமேஸ்வரன் கிராத வேஷம் போட்டுன்னு வந்தார், வேடுவ வேஷம் போட்டுன்னு கிளம்புறார் அர்ஜுனனுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு. பின்னாடியே பார்வதியும் ஒரு வேடுவ ஸ்திரீ மாதிரி வேஷம் போட்டுன்னு வரா. முதல்ல அவள் என்னை எங்க போறேன்னு கேட்டா, நான் இது மாதிரி அர்ஜுனனுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு போறேன்னு, நானும் வருவேன்னா. ஏன்னா பார்வதி ஒரு க்ஷணம் பகவானை பிரிய மாட்டாள். அனுகிரகம் பண்ற தேவை மகான்கள்லாம் உமையா சகித சோமஹ உமையாசக மமச்சேதசி யமசாசன நிவசன்னு சிவசங்கர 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 ஹரமேஹர துரிதம்னு பரமேஸ்வரனை தனியா யாருமே கூப்பிடுறது கிடையாது, அம்பாலோட வரணும். அம்பா. அதனாலதான் ஆச்சரியமான விஷயம். சிவானந்த லகரியா இருக்கட்டும், சௌந்தர லகரியா இருக்கட்டும், ரெண்டையுமே ஆரம்பிக்கிறதேவே ரெண்டு பேரோட தான் ஆரம்பிக்கிறார் ஆச்சாரியார். சிவாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜதப பலாபியாம் பக்தேஷு பிரகடித பலாபியாம் அப்படின்னு த்விவச்சனமா தான் அம்பாலையும் பரமேஸ்வரையும் சேர்த்து தான் பேசுறார் அவர். ஏன் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விஷயமே. நான் வருவேன் நாள் பார்வதி. அவர் சொன்னார், உன்னை நான் அழிச்சுன்னு போகக்கூடாதுன்னு இல்லை, இப்ப நான் வேடுவ வேஷம் போட்டுன்னு வரேன், எனக்கு வேடுவ வேஷம் தனியா மேக்கப் போடணுங்கிறது கிடையாது, நான் இருக்கிற ரீதியில போனாலே வேடுவன் மாதிரி தான். நீயும் அப்படி கிடையாது ராஜராஜேஸ்வரி. எப்பேற்பட்ட சௌந்தரிய லகரியில எப்படி வர்ணிக்கிறாள் ஆச்சாரியா அப்படிங்கிறதே உன்னை போய் அது மாதிரி, அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை என்ன, உங்களுக்கு மேட்சா வரணும்னா தானே அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னால் பார்த்தா அரப்பாவாடை போட்டுன்னு டால்டா டப்பாவை கையில வச்சுட்டு ட்ரியோ ட்ரியோன்னு ஒண்ணு பகவானுக்கே புரியல. கரெக்டா மேட்சா வந்துட்டாள் அவள். ரெண்டு பேரும் கிளம்பி வந்தா ஒரு பன்னியை குறி வச்சுன்னு வரத்தே அது ஒரு அசுரனவன், துரியோதனால் ஏவிடப்பட்டவன். அது மேல அர்ஜுனனும் பானம் போடுறான், சிவபெருமானும் பானத்தை போடுறான். ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துடுத்து. நான் துரத்தின்னு வந்த பன்னியை நீ எப்படி அடிக்கலாம்னு சிவபெருமான் கேட்டார். என் மேல பாய வந்த பன்னியை தான் நான் அடிச்சேன், எனக்கு இந்த மாம்சம் வேண்டாம் நீ எடுத்துக்கோ அப்படிங்கிறான் அவன். நீ அடிச்ச மாம்சத்தை நான் எப்படி எடுப்பேன், என்னோட தொழிலுக்கு அது அவமானம் இல்லையா அப்படிங்கிறத, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னா நீ என்னமா அடிக்கலாம்னு சண்டை வந்து ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறு கை தகராறு ஆயிடுது. கை தகராறு ஆன உடனே ஒரு கட்டத்துல சண்டை ஜாஸ்தியாகி இவன் என்ன பண்ணிவிட்டான், சண்டை என்ன அஸ்திரம் போட்டாலும் பிரதி அஸ்திரம் ரெண்டு பேருக்குள்ள போடுறான். ஒரு கட்டத்துல பகவான் அந்த அர்ஜுனனுடைய காண்டீவத்தினுடைய நான் கயத்தை அறுத்து விட்டுட்டான்.
அறுத்து விட்ட உடனே அவன் என்ன பண்ணினா, அந்த வில்ல சுழட்டி பெரட்டி இப்படி வச்சான் சிவபெருமான் தலையில. இப்படி ஒரு கம்பை எடுத்துட்டு இப்படி நடு மண்டையில அடிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி அடிக்கிறான், பொளக்கிறது மண்டை. கங்கை செதறது, சந்திரன் செதறா. இன்னைக்கும் பரமேஸ்வரனுடைய பானத்து மேல அந்த வடு இருக்கும், பார்த்த பிரகரம்னு பேர் அதுக்கு. ரெண்டு பேர் அடிச்சா பகவான, ஒன்னு இவன், இன்னொன்னு பாண்டிய ராஜா பட்டுக்கு மனுஷ மக்கறதே. இந்த ரெண்டுமே கோடா இருக்கும், ஒன்னு மேல இருக்கும், இன்னொன்னு சைடுல இருக்கும். இன்னைக்கு நான் நாளைக்கு வாங்குவோம், சிவராத்திரியில நான் பூஜை பண்ற அந்த சிவலிங்கத்துல காமிக்கிறேன் அந்த கோடை. அந்த ரெண்டு கோடு இருக்கிற சிவலிங்கம் தான் விசேஷம். இது ஒரு அடையாளம். பகவான் அதை ஒரு பெரிய பெருமையா விருதா நினைக்கிறான், ரெண்டு பேரும் அடிச்சதை. அப்படி அடிச்ச உடனே ஒரு செகண்ட்ல பகவானுக்கு கோபம் வந்து அந்த அர்ஜுனனை பிடிச்சி இந்த ரெண்டு கையாலையும் இப்படி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய ஆரம்பிச்சுட்டான். இதுக்குதான் அவ வந்தது. யாரு? பார்வதி. ஏன்னா இவர் ஆசு தோஷி இல்ல, ஆசு கோபி. இவர் சீக்கிரமா திருப்தி அடைவாருங்கிறது எப்படியோ அது மாதிரி சீக்கிரமா கோபம் வரும். சில மாமாவோட ஸ்பீடு பிரேக் மாதிரி மாமி வந்துட்டே இருப்பா. ஏன்னா எங்க போனாலும் வாசல்லேருந்து கோயிலுக்கு போனா பூக்காரன்லேருந்து செருப்பு போடுறவன்லேருந்து சண்டையை ஆரம்பிச்சுடுவார். அது மாமி கூட இருந்து அதை எப்படி சமாதானப்படுத்துவாளோ அது மாதிரி பார்வதி அதுக்காக தான் எங்க போனாலும் நான் வருவேன் வருவேன். இந்த இடத்துல என்ன பண்ணினால்னா அவ ரெண்டு பேருக்குள்ள அங்க சண்டை நடக்கிறது. சிவபெருமான் எதுக்கு அனுகிரகம் பண்ண வந்தோங்கிறத மறந்து கோபத்தை அடைஞ்சுட்டார். அந்த கோபத்தை தனிச்சாகணும். அப்ப என்ன பண்ணினா பார்வதிங்கிறது தான் இந்த விஷயம். மனசா யாதயுஷு ஸ்ருதிம் ஜஜாப அப்படிங்கிறார் வியாசர். இங்க நின்னுண்டு யாதயுஷு சிவதமா சிவம் பபூவ தே தனு சிவாசரவ்யா யாத வதயா நோ ருத்ரமுடையா யாதயுஷு சிவதமா சிவம் பபூவ தே தனு சிவாசர. இதை ஜெபம் பண்ணிட்டே இருக்காளாம். மனசாங்கிறார். ஸ்திரீங்கிறதுனால ஸ்பஷ்டமா உச்சரிச்சு ஜெபம் பண்றதுக்கு அதிகாரம் கிடையாதுங்கிறதுனால மனசா யா, அதனால மனசான அங்க வார்த்தை இருக்கிறதுனால சொல்றது. இதை ஜெபம் பண்ணினா பரமேஸ்வரனோட கோபம் அடைஞ்சுது. அது கோபத்தை தணிக்கிறது. அகீகிஷ்ட சர்வான் ஜம்பயன் சர்வான் அப்படின்னா விஷபாதைகள்லாம் நிவர்த்தி பண்ணும், தேவதைகள்லாம் அதை பிரார்த்திக்க பகவான் ஒன்னே என்ன விஷயம்னா நீங்க தான் எங்களை காப்பாற்றணும். காப்பாற்றணும்னு சொல்லலை, அப்படி சொல்லியிருந்தா அந்த விஷயம் வேற. நாங்கெல்லாம் தேவதைகளும் உன்னோட குழந்தைகள், நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விவசாயம் பண்ணினோம். விவசாயம்னா முயற்சின்னு அர்த்தம். இன்னைக்கும் நம்மளுடைய பாரதிய கல்ச்சர், நம்மளுடைய வாழ்வியல் முறையில முக்கியமான ஒரு அடையாளம் என்னன்னா, முதல்ல வரக்கூடிய பலனை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றது. அது எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி.
ஒரு தென்னை மரம் வச்சு ஃபர்ஸ்ட் இளநி காய்ச்சா என்ன பண்ணுவோம்? சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். ஒரு பசுமாடு கண்ணுட்டி வளர்ந்து ஃபர்ஸ்ட் கண்ணு போட்டு அந்த பால் எடுத்தா கோவில்ல போய் அபிஷேகம் பண்ணுவோம். அதெல்லாம் இன்னைக்கு வாழ்க்கையில மாறி போயிடுது. நமக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நம்ம குழந்தைகளை வச்சு படிக்க வச்சு அவ வேலைக்கு போய் முதல் மாச சம்பளம் வந்தா என்ன பண்ணுவோம்? அதுவும் விவசாயம் தானே. நாம செஞ்சதுக்கு பல பிராப்தி அடையிற சமயம் தானே அது. நம்மளுடைய உழைப்புக்கு பல பிராப்தி அடையிற அந்த முதல் பலனை பகவானுக்கு கொடுக்கணுங்கிறது எப்படி சுவாமிக்கெல்லாம் எடுத்து வைன்னு சொல்ல மாட்டோமா? அது மாதிரி முதல்ல நாங்கெல்லாம் பண்ணின காரியத்துல முதல்ல வந்த பலனை முதல் தெய்வத்துக்கு கொடுக்கணும்னா கவனிச்சு கேட்கணும். இவ பண்ணின காரியம் என்ன? பார்க்கடல் கடைஞ்சது. சரி, அதுல முதல்ல வந்தது எது? விஷம். இந்த பின்னாடி அமிர்தத்தும் போது அவரை கூப்பிட போறது இல்ல. இந்த மாமா ஓதி விடணுங்கிறதே கல்யாணத்துல பார்த்தேன்னா மாமா மாமா ஃபர்ஸ்ட் மாமா தான் ஓதி விடணும். மாமா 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 மாமாம்பர் வாத்தியார். ஒரு பையன் நிற்க மாட்டான் பக்கத்துல. எல்லாரும் சேர்ந்து அண்ணா அண்ணா ஒன்னா அண்ணாவை அதுக்கு முன்னாடி மரியாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, திரும்பி பார்க்க மாட்டான். ஓதி விடணுங்கிறதே பெரிய அண்ணா தோற்கா பெரிய அண்ணா தோற்கா அப்படின்னு எப்படி முன்னாடி கொண்டு நிறுத்தவனோ அது மாதிரி இந்த விஷம் வந்த உடனே பிரதமோ தெய்வியோ பிஷக்கு அப்படிங்கிறா. நீங்க தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு. அப்புறம் பகவான் அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட்டார் அப்படின்னு சரித்திரம். அதுவும் எப்படி சாப்பிட்டார்னால் தன் பக்கத்துல இருக்கக்கூடிய பகவானுடைய வடிவமான சுந்தரரை கூப்பிட்டு சுந்தரா அவ்விடத்தை இவ்விடங்கொண்டான் நான் பகவான். தமிழ் தமிழ் சம்ஸ்கிருதம் தான் அது. அவ்விடத்தை இவ்விடங்கொண்டார் அப்படின்னு ஒண்ணு அவர் அப்படியே அதை உருட்டி திரட்டி தீபாவளி லேகியம் மாதிரி பகவான் கையில கொண்டு கொடுக்க பகவான் அதை வாயில போட்டுக்க. அதனாலதான் ஆலாசிய நாதன் அப்படின்னு பகவானுக்கு பெயர். ஆலாசிய சுந்தரம் அப்படின்னு தான் பகவானுக்கு பெயர். ஆலம்னா விஷம், ஆசியம்னா வாய், வாய்க்கு ஆசியம்னு பேர். அதனால சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஆலால சுந்தரர்னு பெயர். சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரத்தை எடுத்து பார்த்தேன்னா அவருக்கு ஆலால சுந்தரர் அப்படிங்கிற பெயர் இதனாலதான் வரும். இந்த பிரதம தெய்வமா இருக்கக்கூடிய பகவான் நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? அஹீகிஷ்ட சர்வான் அத்தியவோச்சததி வக்தா பிரதமோ தெய்வியா. பிரதமோ தெய்வியா மட்டும் இல்ல, பிரதமோ பிஷக்கு அப்படிங்கிறார்.
பிஷக் பாப ரோக சம்சார தாரித்ரியாதி சகல வியசன சிகித்சகா பிஷக்தமம் துவாம் பிஷஜாம் ஸ்ருணோதி இது ஸ்ருதேஹே ஏவம் விதோஹோ பகவான் அத்தியவோச்சது. இந்த பிஷக்கு அப்படின்னா வைத்தியர்னு அர்த்தம், வியாதிய போக்குறவர் அப்படின்னு அர்த்தம். எந்த வியாதியை போக்குறவர் அப்படிங்கிறதுக்கு வித்யாரண்யால் சொல்றால் பாப ரோக சம்சார தாரித்ரியாதி சகல வியசன சிகித்சகா. பாபம்ங்கிற வியாதி, ரோகம் அப்படிங்கிற வியாதி, தாரித்ரியம் அப்படிங்கிற வியாதி, எல்லாத்துக்கும் மேல பிறவிங்கிற வியாதி. இந்த பிறவிதானே எல்லாத்துக்கும் மூல காரணமே. பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படிங்கிறார். பிறந்து இழைத்தேன்கிறார். பிறந்து பிறந்து கஷ்டம்தான். பகவான் பகவத்கீதையில சொல்லும் போது இத்தனை துக்கத்துக்கும் முக்கிய காரணமே ஜனனந்தாண்டா அர்ஜுனாங்கிறார். ஜென்ம துக்க ஜராவியாதி துக்கதோஷ அனுதர்சனம், இந்த அஞ்சையும் திரும்பி திரும்பி பார்க்கணும்டா அர்ஜுனா அப்படிங்கிறார். அதனால பிறவி அப்படிங்கிற அந்த வியாதிக்கு மட்டுமில்ல, ரோகம், உலகத்துல எத்தனை வகையான வியாதி இருந்தாலும் சரி, அத்தனை வியாதிக்கு மந்திரம் எது? தீர்காயுஷ கொடுக்கிறவன் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். அப்பர் சுவாமிகள் சொல்றார், பேராயிரம் பரவி வானோர் ஏற்றும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றாம் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாமல் ஆற்றனால் போக்கினேனே. வைத்தீஸ்வரன் கோவில் தேவாரம் இது. இன்னைக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் குலதெய்வமா இருக்கு பத்தியில, யார் எடுத்தாலும் வைத்தீஸ்வரன் கோவில் குலதெய்வம்னு சொல்லுவார். அதோட தேவாரம் இது. பேராயிரம் பரவி வானோரேற்றும் பெம்மானை, ஒரு பெயர் ரெண்டு பெயர் இல்லை, பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பான். அந்த இணை பிரியாத பக்தர்களுக்கு கொடுக்க கூடாததுன்னு ஒண்ணு கிடையாதான் பகவானுக்கு. வேண்டுவார்க்கு வேண்டுவதை ஈவான் கண்டாய் அப்படின்னு. மந்திரமும் எப்படி இருக்கான் பகவான்னால், மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி, மந்திரமும் அவன் தான். செயல்முறையில பண்ணக்கூடிய தந்திரம்னா சிகிச்சைன்னு அர்த்தம். இங்க மருந்தா சிலதை கொடுக்கலாம். இப்ப இன்னைக்கு தானே இப்ப திருப்பி அதெல்லாம் ரியாக்ஷன் ஆயிட்டு இருக்கு. அக்குபஞ்சர், இது தொடு சிகிச்சை, இந்த மாதிரிலாம் சொல்ற மத்தியில இதெல்லாம் உண்டு. பிசியோதெரப்பி இதெல்லாம் பண்ற மத்தியில இதுக்கு தந்திரம்னு பேர் சாஸ்திரத்துல. அந்த சப்தம் இருக்காது, அங்க மருந்தும் இருக்காது, ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கும் கேரளாவில் பூஜையை பார்த்தெல்லாம் வெறும் ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். அதுல தாந்திரிக பூஜைன்னு சொல்றோமோ அதை தந்திரம்ங்கிறது அதுதான். தந்திரமும் மருந்துமாகி, மருந்து இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோவில் போனா மருந்து கொடுப்பா. அங்க இருக்கக்கூடிய அந்த சுவாமிகிட்ட இருக்கிற மண் இருக்கு பத்தியெல்லாம், அது அங்க ஸ்தல விருட்சம் வேப்ப மரம். வைத்தீஸ்வரன் கோவில்ல ஸ்தல விருட்சம் வேப்ப மரம். அதுலேருந்து தானா உதிர்ந்த 7 இலை எடுத்துன்னு வந்து இந்த 7 உருண்டையோட தினப்படி கார்த்தால ஸ்நானம் பண்ணிட்டு வெறும் வாயில ஒருத்தர் பாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதிச்ச ஜபேன் நாம திரயம் நித்தியம் மகாரோக நிவாரணம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டால்னா எப்பேற்பட்ட வியாதியும் சரியா போயிடும். பம்பாயில ஒரு டாக்டர் கவனிச்சு கேட்கணும், அவருக்கு ஒரு வியாதி, இப்பையும் அதுக்கு மருந்து கிடையாது. அது என்ன வியாதின்னு சொல்றேன். நாம ராத்திரி படுக்கையில படுத்துனுட்டு கார்த்தால எழுந்துட்டா நாம படுத்துன்ற இடத்துல ஒரு அரைப்படி அல்றா மாதிரி தோல் உதிர்ந்து கிடக்கும். அப்படி ஒரு வியாதி கேள்விப்பட்டிருக்கல நீங்க? இருக்கு. உடம்புலேருந்து இப்படி உதிரும், காஞ்ச பொறுக்கு உதிர்றா மாதிரி உதிரும். இன்னைக்கும் அதுக்கு சொரீசியாஸ்ன்னு சொல்லுவாங்க. அது உடம்பு முழுக்க வந்தா, ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வந்தா இல்ல, உடம்பு முழுக்க அப்படி ஆயிடுத்துன்னா நாம படுத்துன்னு ஏந்திருக்கிற இடத்துல எல்லாம் பொடுகு உதிர்றா மாதிரி உதிரும். அது லண்டன் பரியந்தம் போய் பார்த்தா சரியா வரல. நான் சொல்றது வந்து 91ல எங்க அப்பாட்ட 90 அங்க கதைக்கு போயிருக்கிறதே சொன்னார் அவர். அப்பா பார்த்துட்டு, எந்த ஆத்துல நாங்க செம்பூர்ல இருக்கோம், செம்பூர்ல தான் அதை பார்க்கறது, இந்த ஆத்துல தான் அந்த வியாதி உங்களுக்கு வரத்துக்கு காரணமேன்னா எங்க அப்பா. எப்படின்னு கேட்டார், பாம்பு அடிச்சேலான்னு. ஆமா, இந்த ஆத்த கட்டுறதே பெரிய பாம்பு வாழிஞ்ச இருந்தது, அதை அடிச்சேன்னார் அவர். அவர் தான் அடிச்சு கொன்னது. இல்லை இவர் அடிச்சு அடின்னு சொன்னாரோ என்னமோ. அது வாயும் பாம்பு, அது அதை விரட்டி விட்டா அது பாட்டுக்கு போயிருக்கும். அது அதோட தோஷம். நாங்க சொல்றதெல்லாம் சாஸ்திர ரீதியாக தானே சொல்ல முடியும். இதுக்கு எத்தனையோ வைத்தியங்கள்லாம் பண்ணிவிட்டே சரியா வரலன்னா நான் சொல்றதை பண்ணுங்கன்னா. அவர் கேரளாக்காரர். இந்த கேரளாக்காரால தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சொல்ற விஷயத்தை சொன்னா அவளுக்கு ஒரு புரியும் என்னன்னு. அவளுக்கு ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தி, சாஸ்திரத்திலையும் பகவான்கிட்டையும் ரொம்ப படிப்பும் ஜாஸ்தி. அதனாலேயே மனுஷால மதிக்கிற தன்மை குறைச்சலா இருக்கும். ரொம்ப புத்திசாலி, ரொம்ப படிப்பு ஜாஸ்தி, ரொம்ப சாஸ்திரத்திலையும் விசுவாசம் ஜாஸ்தி. நாம பரிகாரம் சொன்னா வெப்புங்கிற மாதிரி சொல்லுவா. அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி தோணாத அவள். ஏன்னா அவளுக்கு அது தெரியுங்கிறதுனால.
அவர் என்ன சொன்னார், நீங்க சொல்லுங்கோண்டா, வைத்தீஸ்வரன் கோவில் வந்து குளத்துல ஸ்நானம் பண்ணிட்டு அங்க பிரதட்சணம் பண்ணுங்கோன்னா. உங்கப்பா நான் எவ்வளோ பெரிய வியாதி லண்டன் பரியந்தம் போயிட்டு வந்திருக்கேன், நீங்க என்ன சொல்ற பரிகாரம்னா, நான் சொன்னத்தை செய்ய எத்தனையோ செஞ்சிருக்கேன், நீங்க இதை செஞ்சா செய்யக்கூடாதான்னா. அவருக்கு ஒரு ஹேபிட்டு, எங்கே போனாலும் காரில் தான் வருவார் அவர். அப்பயே மாருதி ஆம்னி இதெல்லாம் அப்படியே கண்ணுக்கு எதிர்த்தாப்புல எனக்கு ஞாபகம் இருக்கு. அதை ஓட்டிகிட்டே அவர் குருவாயூர்லாம் போயிட்டு நேர கும்பகோணத்தில் வந்து எங்கள் கிராமத்துக்கு வரார். தீட்சிதர் நீங்கள் சொன்னேன்னு வந்திருக்கேன்னா அப்படின்ன உடனே இந்த பக்கத்தில் தான் இருக்கு வாங்கோன்னு அழிச்சுன்னு போயிட்டு வைத்தீஸ்வரன் கோவிலவே பார்த்தா அவர் எங்கள் அப்பா சொன்னதுக்கு தான் பண்ணினார் அவர். அதுதான் உண்மை. எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், அவர் பெரிய புத்திசாலி, மகா புத்திசாலி. சாஸ்திரத்தில் எங்கள் தாத்தாட்டெல்லாம் அவ்வளோ பக்தி. அது வேற லயன். அது சில பேருக்கு எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் எல்லாத்துக்கும் நம்பிக்கை வரணுங்கிறது அவசியம் கிடையாது. அவாவா அனுபவம் தானே. எங்க அப்பா சொன்னதுக்காக பண்ணினார், கிளம்பியும் போயிட்டார். அதுலேருந்து ஒரு 10 நாள் கழிச்சு தான் அவர் பம்பாய் போனது. அவர்கிட்ட ஒன்றும் போன்லாம் வரல. அப்புறம் பம்பாய் போய் சேர்ந்து மறுநாளைக்கு ட்ரங்கால் புக் பண்ணி பேசுறார். இன்னைக்கு வந்து படுத்துன்னு கார்த்தால எழுந்திருக்கிற தீட்சிதர் ஒண்ணு கூட இல்லை, உடம்பு அப்படியே தங்க மாதிரி இருக்குன்னு அப்படியே சொன்ன வார்த்தை. உடம்புல ஒரு இப்ப அப்படி இருக்கார் அவர், உடம்புல ஒரு இது கிடையாது, பல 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 பலன்னு இருக்கு உடம்பு. ஏன்னா மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரானோய் தீர்த்தருளவல்லான் தன்னைங்கிறார் அப்பர் சுவாமிகள். மகான்களுடைய வாக்கு பொய்யா? திரிபுரங்கள் தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூர்னு பேரு வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ஒரிஜினல் பெயர். புள்ளிருக்கு வேலூரானை போற்றாமல் ஆற்றனால் போக்கினேனே அப்படின்னு அந்த பரமேஸ்வரனை நாம் ஆராதிக்கணும் அப்படிங்கிற பரியந்தம் இந்த சரித்திரம். பிரதமோ தெய்வியோ பிஷக், அவன் பிரதம தெய்வமாகவும் இருக்கான் பிஷக்காவும் இருக்கான்ங்கிற பரியந்தம் இன்னைக்கு நிறுத்திக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சி அப்புறம் வரத்தே சொல்றேன். அஹீகிஷ்ட சர்வா அஞ்சம்பயன் சர்வாश्చயாது தான்யः அசௌ யஸ்தாம்ரோ அருணௌத பப்ருஸ்ஸு மங்களः ये சேமாகும் ருத்ரா அபிதோ துக்ஷுஸ்ருதா சஹஸ்ரசோ வீஷாகும் ஹேடயீமஹே அசவ்யோ வசத்பத நீலக்ரீவோ விலோஹிதः உதைனம் கோபா அதிர்சன்னதிர்சன்னுதஹார்யः உதைனம் விஸ்வாபூதானி சதிருஷ்டோ மிடயாதினः நமோஸ்து நீலக்ரீவாய சஹஸ்ராட்சாய மேடுஷே அதோ யே சுசத்வானோஹந்தேப்யோ கரண்ணமः பிரமுஞ்ச தன்வனஸ்து முபயோ ராத்ரியோர்ஜ்யாம் யாश्च தே ஹஸ்தைஷ வः பராதா பகவோ வப அவதத் இதனுஸ்தகும் சஹஸ்ராட்சசதேஷுதே நிஷீர்ய சல்யானாம் முகா சிவோ ந சுமனா பவ விஜ்யந்தனுக்கபர்தினோ விஷல்யோ பானவாகும் உதா அனேஷன்னஸ்யேஷவ ஆபுரஸ்ய நிஷங்கதிः யாதே ஹேதர்மேஷுஷ்டமஹஸ்தே பபூவ தே தனோ தயாஸ்மான் விஸ்வதஸ்தமயக்ஷயா பரிभुजा நமஸ்தே அஸ்வாயுதாயா நாததாய திருஷ்டவேः உபாभ्यां ததே நமோ பாஹுभ्यां தவ தன்வனே பரிதே தன்வனோ ஹேதிரஸ்மான் விருணக்து விஸ்வதः அதோ ஏஷு ஹிஸ்தவாரே அஸ்மின் நிதே ஹிதம். இந்த அனுவாகத்தை பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக பண்ணினேன். பலாம்பிகேஷ வைத்யேஷ பவரோகஹரேதி ச ஜபேன்னாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். மகாதேவ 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 மகா மகாதேவ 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 மகா மகாதேவ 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 மகாதேவ. நம பார்வதீபதயே. ஆஞ்சநேயமூர்த்திக்கு. கிருஷ்ணா கிருஷ்ணா.